தமிழகம் புதுவையில் உள்ள நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக தலைமையிலான கூட்டணி முப்பது முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அதிமுக தலைமையிலான கூட்டணி ஒரு தொகுதியில் முந்துகிறது, வெற்றி பெற வாய்ப்புள்ளது. பாஜக தலைமையிலான கூட்டணி அஞ்சு தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. மத்தியில் பாராளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற வாய்ப்புள்ள கூட்டணி என்டிஏ கூட்டணி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமும், ஐஎன்டிஏ கூட்டணி முப்பத்தாறு சதவீதமும், பிற பன்னெண்டு. மோடி என்பதை விட மோடிக்கான அலை என்பது சற்று குறைவா இருந்தாலும் அண்ணாமலையோட முகத்திற்காக நிறைய இளைஞர்கள் இளம்பெண்கள் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நான் சொல்வது, நான் ஒவ்வொரு தேர்தல் ஆய்வும் ஆய்விட்டு இருக்கேன். சட்டமன்ற முடிவுகள், பாராளுமன்ற முடிவுகள் அதை ஒட்டி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் நடுநிலை நடந்தால் நிச்சயமா வருகிற பாராளுமன்றத்தில் பாஜக ஐந்து இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னு சொன்னாங்கன்னா திமுக அதிக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. கோவை, நீலகிரி, திருநெல்வேலி, தென் தேனி, ராம்நாடு போன்ற பகுதிகள் வாய்ப்பு இருக்கிறது.
அதிமுக ஒரே ஒரு இடத்துல தான்
ஒரே ஒரு தொகுதி முந்திக் கொண்டிருக்கிறது ஈரோடு. ஈரோடு வேற எங்கேயும் இல்லை, வாய்ப்பே இல்லை. திமுக கூட்டணி நாற்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதவீதமும், அதிமுக கூட்டணி பதினாறுல இருந்து இருபது சதவீத வாக்குகளும், பாஜக கூட்டணி பதினெட்டு பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதமும் இருபத்தி நாலு சதவீதம் இந்த நிலையில் பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு இருபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம், நாம் தமிழர் வந்து ஆறு புள்ளி எண்பத்தி நாலு தற்போது சூழ்நிலையில் பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் நாம் தமிழர், பிற நோட்டா நான்கு சதவீதம் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு நான்கு சதவீதம் நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்தியன் அடுத்த பிரதமர் யார் வர வேண்டும்? தமிழக மக்கள் மத்தியிலே நாற்பத்தி மூணு சதவீதம் மோடி அவர்களும், ராகுல் காந்தி முப்பத்தி ஒன்பது சதவீதமும், பிற பதினெட்டு. மத்திய அரசின் செயல்பாடு எப்படி? திருப்தியில் சொல்லக்கூடிய முப்பத்தி எட்டு சதவீதமும், அதிருப்தி சொல்லக்கூடிய நாற்பத்தி ஏழு சதவீதமும், காசோ என்று பதினஞ்சு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க. மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் ஆவதற்கு வாய்ப்புள்ளதா என்று பார்க்கிற போது ஆம் வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய நாற்பது சதவீதமும், வாய்ப்பில்லை என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ஒன்பது சதவீதமும், காசோ பதினாறு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழக அரசியல் சூழ்நிலையில் ஆட்சி கலைந்து தமிழகத்தில் தேர்தல் நடந்தால் யார் முதலமைச்சராக வர வேண்டும்? ஸ்டாலின் முப்பது சதவீதம், எடப்பாடி இருபத்தி ரெண்டு, அண்ணாமலை இருபது, சீமான் பன்னெண்டு புள்ளி ஆறு, பிற பதினஞ்சு புள்ளி நான்கு. இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் தமிழகத்தில் பாஜக கூடுதல் வாக்கு வாங்கினால் எந்த கட்சிக்கு பாதிப்பாக இருக்கும் என்ற கேள்வி கேட்கிற போது அதிமுக நாற்பது சதவீதமும், திமுக முப்பது சதவீதம், நாம் தமிழர் பன்னெண்டு சதவீதம், பிற பதினெட்டு சதவீதத்தை பிடிக்கிறது. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் பேச்சு செயல்பட மக்கள் மத்தியில் மதிப்பீடு குறித்து வரவேற்பு ஐம்பத்தி ஒன்பது சதவீதமும், அதிக வெறுப்பு முப்பத்தொரு சதவீதம், காசோ பத்து சதவீதம் சொல்லியிருக்காங்க. சீமான் அவர்களுக்கு வந்து என்ஐஏ பிரச்சனை வந்த பிறகு இளைஞர் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தப்படவில்லை. தேசிய அளவில் கட்சி இருப்பதனால் அதனுடைய தாக்கம் இளைஞர் மத்தியில் அதிகரித்திருக்கிறது. தற்போது உள்ள அரசியல் சூழலில் தமிழக இளைஞர்களின் மத்தியில் பாஜக மீதான செல்வாக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் ஆதரவு, எதிர்ப்பு நாற்பது, காசோ பதிமூணு. தமிழக மக்கள் மத்தியில் ஆன்மீக அரசியல் பெருகியுள்ளதா? ஆம் ஐம்பத்தஞ்சு சதவீதமும், இல்லை முப்பத்தி ரெண்டு சதவீதமும், காசோ பதிமூணு சதவீதம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஜனநாயக அடிப்படை தேர்தல் நடந்தால் நிச்சயமாக வாக்கு சதவீதம் பாஜக கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று. அதுக்கடுத்து வருகிற பாராளுமன்றத்தினுடைய முடிவிலே அதிக விதமான சதங்களை பெறுகிற கட்சியாக பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது என்று பார்வையில் பார்க்கப்படுகிறது. அதாவது இதுவரை இல்லாத அளவிற்கு புதுவிதமாக தமிழகத்தில் பாஜகவுக்கு வாக்கு வங்கி கூடியிருப்பதை களத்தில் ஆய்வு செய்கிற போது தெரிய வருகிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழகத்தில் இருக்கிற நாற்பது புதுவை உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஏப்ரல் நான்கு வரை கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதிலே பங்கெடுக்கக்கூடிய நபர்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நபர்கள் தரவுகள் சேகரிக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் பல்வேறு விதமான தொழிலாளர்கள், வியாபாரர்கள், அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், முதியவர்கள், இப்படி பல்வேறுபட்ட மக்களிடம் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கும். அது பங்கேற்றோர் பின்னணி பற்றிய விவரங்கள் இதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை பார்த்துக் கொள்ளலாம். அதற்கடுத்து தற்போதைய தமிழக அரசின் செயல்பாடுகள் என்று பார்க்கிற போது தமிழகத்தின் முதல்வராக மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் அவர் தலைமையிலான அரசின் செயல்பாடுகள் குறித்த அந்த விளக்கங்களை பார்க்கிற போது விலைவாசி உயர்வு, ஒழுங்கான ரேஷன் பொருட்கள் விற்ப விநியோகம், நலத்திட்டங்களின் செயலாக்கம், சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது, தொழில்துறையில் புதிய முதலீடுகளை ஊக்குவித்தல், ஆண்டை மாநிலங்களுடன் நதிநீர் பங்கிட்டு அணுகுமுறை, மணல் கொள்ளையை தடுக்கும் நடவடிக்கைகள், அரசு துறைகளில் லஞ்சம் ஊழலை கட்டுப்படுத்தல், மதுக்குடி பிரச்சனைகளை கையா கையாளுதல், குடிநீர் பிரச்சனை கையாளுதல், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தும் விதம், தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல், தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுதல், அரசு ஊழியர்கள் அறுபத்தி இது பற்றிய விவரங்களும், அதுக்கு அடுத்தாக சென்னையில் மழைநீர் குடி வடிகால் பணிகள் முழுமடைவது, அதுக்கு அடுத்தாக கள்ளுக்கடை விளக்க விளக்காதது, அம்மா கிளினிக் திட்டத்தை ரத்து செய்தது, குடிமராமத்து திட்டத்தை கைவிட்டது, மணல் கிரனைட் போன்ற கனிமவள கொள்கை அதிக கொள்ளை அதிகரிப்பு, மண் மின் கட்டண வரி சீராய்வு, குடிநீர் பதிவு கட்டணம், சாக்கடை கழிப்பிட வசதி இல்லை, வேலைவாய்ப்பு வேலையில்லா திண்டாட்டம், மக்களிடம் போதிய பணப்புழக்கம் இல்லை போன்ற விஷயங்கள் பிரச்சனைகளாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து தமிழக மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் கட்சி என்ற பார்வையில் பார்க்கிற போது தமிழக மக்களின் மேற்கண்ட பிரச்சனைகளை தீர்ப்பதில் திமுக அதிமுக ஆகிய கட்சியின் தீவிரமான செயல்பாட்டாலும் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி மக்களின் பிரச்சனையை தீர்க்க தயாராக இருக்கிறது என்று பார்க்கிற போது திமுக இருபத்தஞ்சு புள்ளி மூணு சதவீதம் சதவீதமும், அதிமுக இருபது சதவீதமும், பாஜக இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமும், நாம் தமிழர் பதினொன்று புள்ளி ஏழு சதவீதமும், பிற இருபது சதவீதம் பெறுகிறது. அடுத்தபடியாக தமிழக அரசு கொண்டு வரப்பட்ட நலத்திட்டங்களை மக்கள் மதிப்பீடு என்ற பார்வை பார்க்கிற போது மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டம் இருபத்தைந்து சதவீதமும், நகர பேருந்துகளில் மகளிருக்கு இலவச பயண திட்டம் இது நூற்றுக்கு கணக்கிடப்பட்டிருக்கிறது, அதை புரிந்து கொள்ள வேண்டும், ஐம்பத்தாறு சதவீதமும், மக்களுடன் மு க ஸ்டாலின் சந்திப்பு திட்டம் நாற்பது சதவீதமும், தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் எழுபத்தி மூணு சதவீதமும் ஆதரவு இதெல்லாம். அப்புறம் வந்து முதியோர் உதவி உதவித்தொகை ஆயிரத்தி இருநூறு ஆக உயர்த்தப்பட்ட திட்டம் நாற்பது சதவீதமும், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் தள்ளுபடி நாற்பத்தி ஒன்பது சதவீதமும், அந்நிய தொழில் முதலீடுகள் ஈர்ப்பு நாற்பத்தி ஆறு சதவீதமும், உயர்கல்வியில் முன்னேற்றம் நாற்பது சதவீதமும், மக்களை தேடி மருத்துவம் முப்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீதமும், இல்லம் தேடி கல்வி திட்டம் முப்பது புள்ளி நாற்பத்தி நான்கு சதவீதமும், கலைஞரின் வேளாண் வேளாண்மை வளர்ச்சி திட்டம் முப்பத்தி ஒன்பது சதவீதமும், முதல்வரின் முகவரி திட்டம் ஐம்பத்தஞ்சு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும், புதுமை பெண் திட்டம் நாற்பத்தி நான்கு புள்ளி இருபது சதவீதமும் நலத்திட்ட உதவிகளுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றியுள்ளதா? ஆமன் சொல்லக்கூடிய இருபது சதவீதம், ஓரளவு என்ன சொல்லக்கூடிய பதினேழு சதவீதம், இல்லை என்று அறுபத்தி மூணு சதவீதம். நீட் போன்ற மத்திய அரசு கொள்கைகளை தமிழக அரசு எதிர்ப்பதால் தமிழக மக்களின் நிலைப்பாடு நன்று இருபத்தி ஏழு, சரியில்லை ஐம்பத்தி ஒன்பது, காசோ பதினாலு.
விஜய் நடிகர் விஜயின் அரசியல் தொடக்கம் தமிழக மக்களிடம் தேர்தல் தாக்கத்தை ஏற்படுத்துமா? இருபது சதவீதம், இல்லை அறுபத்தாறு சதவீதம், காசோ பதினாலு சதவீதம். தமிழக அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அவருடைய செயல்பாடு குறித்து தமிழக மக்களின் விருப்பம் நன்று முப்பது சதவீதம், சரியில்லை அறுபத்தி ஒன்று, காசோ ஒன்பது. தமிழக அமைச்சரின் மீதான வழக்கு தொண்ட தண்டனை ஊழல் புகார்கள் குறித்து ஆதரவு இருபது, எதிர்ப்பு ஏழு, காசோ பத்து. தற்போது உள்ள அரசியல் சூழலில் தமிழக இளைஞர்களின் மத்தியில் பாஜக மீதான செல்வாக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் ஆதரவு, எதிர்ப்பு நாற்பது, காசோ பதிமூணு. தற்போதுள்ள தமிழக அரசியல் சூழ்நிலையில் ஆட்சி கலைத்து தமிழகத்தில் தேர்தல் நடந்தால் யார் முதலமைச்சராக வர வேண்டும்? ஸ்டாலின் முப்பது சதவீதம், எடப்பாடி இருபத்தி ரெண்டு, அண்ணாமலை இருபது, சீமான் பன்னெண்டு புள்ளி ஆறு, பிற பதினஞ்சு புள்ளி நான்கு. அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக வந்த பின் கட்சியின் வளர்ச்சி குறித்து வளர்ச்சி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம், வளர்ச்சியிலே முப்பத்தி ரெண்டு சதவீதம், காசோ ஒன்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் ஆவதற்கு வாய்ப்புள்ளதா என்று பார்க்கிற போது ஆம் வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய நாற்பது சதவீதமும், வாய்ப்பில்லை என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ஒன்பது சதவீதமும், காசோ பதினாறு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க. மத்திய அரசின் செயல்பாடு எப்படி? திருப்தியில் சொல்லக்கூடிய முப்பத்தி எட்டு சதவீதமும், அதிருப்தி சொல்லக்கூடிய நாற்பத்தி ஏழு சதவீதமும், காசோ என்று பதினஞ்சு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க. மக்கள் பிரதிநிதி செயல்பாடு குறித்து அந்த விளக்கங்களை கூறப்பட்டிருக்கிறது. தேர்தல் முறையின் பலவீனம் அதை பற்றி விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு இன்றைக்கு இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள் எல்லாம் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கப்படுவது மிகவும் வருத்தப்படுறாங்க. ஏன்னா ஏழை எளியவர்கள் துன்புறுத்தப்படுறாங்க. ஸோ சாமானியர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அது தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய டெமோக்ரஸி நாட்டிலே மிகப்பெரிய வருத்தத்தை இருக்காங்க. அதை பற்றி விவரங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தாக மது அரசியல் பற்றிய விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. முழுமையான மதுவிலக்கு குறித்த விவரங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அணிமாறும் கட்சிகள், நாடாளுமன்ற தேர்தலில் கட்சிகள் பற்றி அணிமாறு கட்சிகளுடைய விவரங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து யார் யாருக்கு வாக்கு தற்போதைய அரசியல் சூழ்நிலை இன்றைக்கு தேர்தலில் வாக்களிப்பதாக ஒரு கட்சிக்கு, அதாவது திமுக அதிமுக பல கட்சிகளுக்கு எந்த அடிப்படையில் வாக்கு சேர் என்று பார்க்கிற போது திமுக இருபத்தி ஏழு சதவீதமும், அதிமுக இருபத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதமும், அமமுக ரெண்டு புள்ளி முப்பது சதவீதமும், காங்கிரஸ் ஒன்று புள்ளி பதினஞ்சு சதவீதமும், விசிக ஒன்று புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதமும், பாஜக பதினெட்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதவீதமும், தேமுதிக ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதமும், நாம் தமிழர் ஏழு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதமும், சிபிஎம் சிபிஐ ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமும், தவெக ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதம், நோட்டா நாலு புள்ளி ஏழு சதவீதமும், இப்போ சொல்ல முடியாத ஏழு புள்ளி இருபத்தி மூணு. தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி தொடர வேண்டுமா, ஆட்சி கலைத்து மருத்துவம் நடத்த வேண்டுமா என்ற பார்வையில் கேட்கிற போது ஆட்சி கலைக்க வேண்டும் நாற்பது சதவீதம், ஆட்சி தொடர வேண்டும் முப்பத்தி மூணு சதவீதம், அரசு நிர்வாகத்தை முடக்கி வைக்க வேண்டும் பதினைந்து சதவீதம், கருத்து சொல்ல ஒரு புள்ளி பன்னெண்டு சதவீதம் மக்கள் சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி தலைமையிலான கூட்டணி எவ்வளவு சதவீத வாக்குகளை பெறும் என்று பார்க்கிற போது திமுக கூட்டணி நாற்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதவீதமும், அதிமுக கூட்டணி பதினாறுல இருந்து இருபது சதவீத வாக்குகளும், பாஜக கூட்டணி பதினெட்டு பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதமும் இருபத்தி நாலு சதவீதம். இந்த நிலையில் பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு இருபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம், நாம் தமிழர் வந்து ஆறு புள்ளி எண்பத்தி நாலு தற்போது சூழ்நிலையில் பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் நாம் தமிழர், பிற நோட்டா நான்கு சதவீதம் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு நான்கு சதவீதம் நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு நன்றுன்னு சொல்லக்கூடிய முப்பது சதவீதம், மோசம் சொல்லக்கூடிய ஐம்பத்தி எட்டு சதவீதம், காசோ என்பது பன்னெண்டு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார் வர வேண்டும்? தமிழக மக்கள் மத்தியிலே நாற்பத்தி மூணு சதவீதம் மோடி அவர்களும், ராகுல் காந்தி முப்பத்தி ஒன்பது சதவீதமும், பிற பதினெட்டு. தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரின் செயல்பாடு குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிற போது ஆதரவு முப்பத்தைந்து சதவீதம், எதிர்ப்பு நாற்பது சதவீதம், சொல்லும்படி ஒண்ணுமில்லை இருபது சதவீதம் சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் இலவச திட்டங்கள் தேவையா தேவையில்லையா? தேவை என்பது இருபத்தி ரெண்டு சதவீதம், தேவையில்லை அறுபத்தி ஒன்பது சதவீதம், காசோ ஒன்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் தமிழகத்தில் பாஜக கூடுதல் வாக்கு வாங்கினால் எந்த கட்சிக்கு பாதிப்பாக இருக்கும் என்ற கேள்வி கேட்கிற போது அதிமுக நாற்பது சதவீதமும், திமுக முப்பது சதவீதம், நாம் தமிழர் பன்னெண்டு சதவீதம், பிற பதினெட்டு சதவீதத்தை பிடிக்கிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் கட்சி தவெக தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஓட்டு யாருக்கு என்ற கேள்வியை அந்த ரசிகர் மன்ற நிர்வாகிகளிடம் கேட்கிற போது திமுகவுக்கு பதினோரு சதவீதமும், அதிமுகவுக்கு ஏழு சதவீதமும், பாஜகவுக்கு நாற்பத்தி ஒன்று சதவீதமும், நாம் தமிழருக்கு இருபத்தி ஒன்பது சதவீதமும், பிற பத்து சதவீதம் சொல்லியிருக்காங்க. சட்டமன்றத்தில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்று கேட்கும்போது விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. தற்போதைய அரசியல் சூழலில் தமிழக இளைஞர்கள் மத்தியில் பாஜக செல்வாக்கு உயர்ந்துள்ளதா? ஆதரவு நாற்பது சதவீதம், எதிர்ப்பு முப்பது சதவீதம், காசோ பதிமூணு சதவீதம். தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் பேச்சு செயல்பட மக்கள் மத்தியில் மதிப்பீடு குறித்து வரவேற்பு ஐம்பத்தி ஒன்பது சதவீதமும், அதிக வெறுப்பு முப்பத்தொரு சதவீதம், காசோ பத்து சதவீதம் சொல்லியிருக்காங்க. என்மண் என் மக்கள் என்ற விஷயங்களை பார்க்கிற போது அண்ணாமலை என்மண் என் மக்கள் யாத்திரை தமிழகத்தில் இருநூத்தி முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் நடைபெற்றது. இதன் மூலம் மக்களிடையே அண்ணா அண்ணாமலைக்கு செல்வாக்கு ஆதரவும் பெருகியுள்ளதா என்ற பதில் பெரும்பான்மை ஆதரவை பெற்றுள்ளது நாற்பது சதவீதம். இதனால் பாஜகவில் அவருக்கு முன்னுரிமை உறுதியாக உறுதியாகியுள்ளதா இருபது சதவீதம். இது வெறும் அரசியல் நாடகம், இதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை பத்து சதவீதம். இந்த பயணத்தில் பாஜகவுக்கு வாக்கு வங்கி அதிகரிக்குமா பத்து பத்தொன்பது சதவீதம், வாய்ப்பில்லை ஆறு. இந்த எந்த கூட்டணி எத்தனை இடங்களை பிடிக்கும் என்று பார்க்கிற போது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் புதுவையில் உள்ள நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக தலைமையிலான கூட்டணி முப்பது முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அதிமுக தலைமையிலான கூட்டணி ஒரு தொகுதியில் முந்துகிறது, வெற்றி பெற வாய்ப்புள்ளது. பாஜக தலைமையிலான கூட்டணி அஞ்சு தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. மத ரீதியான வாக்கு யாருக்குன்ற விவரங்களை சொல்லியிருக்கோம். மத்திய அரசு செயல்பட திருப்தி அளிக்கிறதா? திருப்தி நாற்பத்தாறு சதவீதம், சரியில்லை முப்பத்தி ரெண்டு சதவீதம், காசோ பதினாறு சதவீதம் சொல்லியிருக்காங்க. திமுக அரசு செயல்பாடுகள் திருப்தி அளிக்கிறதா? திருப்தி இருபத்தி மூணு சதவீதம், அதிருப்தி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம், காசோ பதினெட்டு சதவீதம். பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சி தொடர வேண்டுமா, ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டுமா என்ற கேள்விக்கு ஆட்சி தொடர வேண்டும் என்பது நாற்பது சதவீதமும், ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று நாற்பது சதவீதமும், காசோ பதினஞ்சு சதவீதம் சொல்லியிருக்காங்க. மத்தியில் பாராளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற வாய்ப்புள்ள கூட்டணி என்டிஏ கூட்டணி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமும், ஐஎன்டிஏ கூட்டணி முப்பத்தாறு சதவீதம், பிற பன்னெண்டு. ராமர் கோயில் திறக்கப்பட்டிருப்பது இந்து மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளதா? அறுபத்தி ஒரு சதவீதம் ஆம், இல்லை இருபத்தி ஒன்பது, காசோ பத்து. தமிழக மக்கள் மத்தியில் ஆன்மீக அரசியல் பெருகியுள்ளதா? ஆம் ஐம்பத்தஞ்சு சதவீதமும், இல்லை முப்பத்தி ரெண்டு சதவீதமும், காசோ பதிமூணு சதவீதம் சொல்லியிருக்காங்க. தமிழக மக்கள் மத்தியில் பிரதமர் மோடி மீதான நம்பிக்கை அதிகரித்துள்ளதா? ஆம் நாற்பத்தி ரெண்டு சதவீதமும், இல்லை நாற்பத்தாறு சதவீதம், காசோ பதினாறு சதவீதம் சொல்லியிருக்காங்க.
தமிழக அரசின் அமைச்சர்கள், சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முழு கட்டுப்பாடு இருக்கிறார்களா? ஆம் இருபத்தி சதவீதம், இல்லை ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், காசு பதினேழு. பாராளுமன்ற எதிர்க்கட்சியின் செயல் எதிர்க்கட்சியின் செயல்பாடு நன்று முப்பத்தி ஏழு, மோசம் நாற்பத்தி ஒன்பது, காசு பதினாலு. வரும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதா? ஆம் முப்பத்தி ரெண்டு சதவீதம், இல்லை முப்பத்தி ரெண்டு சதவீதம், ஓரளவு இருபத்தி ஒன்று, காசு பத்து ஒன்பது. மத்திய அரசு தமிழக மானிய திட்டங்களுக்கு நிதியளிப்பை நிறுத்தி வைத்திருப்பதை வரவேற்கிறதா? ஆம் நாற்பத்தி எட்டு, இல்லை நாற்பது, காசு பன்னெண்டு. தமிழகத்தில் இளம் வாக்காளரை கவரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்ற தலைவர் யார்? அண்ணாமலை முதலிடத்திலும், சீமான் இரண்டாயிரத்திலும், உதயநிதி உதய ஸ்டாலின் மூணாவது இடத்திலும், நான்காவது இடத்திலும் விஜய் இருக்கிறார்.
தமிழக பிரச்சனையை தீர்க்கிறதுல வந்து பாஜக வந்து முன்னாடி இருக்கிற அதிமுக திமுக அதிமுக அடுத்தது வந்து பாஜக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை நீங்க எப்படி?
இல்ல, அதை அதை ஒட்டி தான் கலாய்வும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதாவது தமிழ் அதை ஒட்டி தான் கலாய்வு முடிவு வந்திருக்கு. தமிழகத்தில் அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு அப்புக்கு இப்போக்கு மாற்றம் இருக்கிறது. இப்போது மக்கள் மத்தியில் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு திமுக அதிமுக சேர்ந்த நபர்களே பாஜக வாக்களிக்க சூழ்நிலை பல இடங்கள் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கோடியே பதினஞ்சு வாக்குகள் புதிய வாக்காளர்கள் வாக்களிக்கிறதால் அவர்கள் அண்ணாமலை சீமானை அதிக விரும்பக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகிறது. அந்த இளைஞருடைய ஓட்டு திமுக அதிமுக செல்வது குறைவாக இருக்கிறது.
இல்ல, உங்களுடைய கேள்விகளே வந்து பாஜக மாநில தலைவராக வந்திருக்கும் கட்சியின் வளர்ச்சி, பாஜக கட்சியின் வளர்ச்சி, அதுக்கப்புறம் அண்ணாமலை இளைஞர்கள் மத்தியுடைய செல்வாக்கு, அண்ணாமலை எதிர்ப்பு, பாஜக சார்ந்த கேள்விகளாக இருக்கு.
அப்படி கிடையாது, அப்படி பார்வையில் நீங்க பார்க்க வேண்டாம். ஏன்னா குறிப்பா அன்னைக்கு பாஜக திமுக எதிர்ப்பான கருத்துக்கள் பதிவிடுவதனால, புதியவராக அண்ணாமலை இருப்பதனால அண்ணாமலை பற்றிய விவரங்கள் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இருக்கிறது, இளைஞர் மத்தியில் இருக்கிறது, பெண்கள் மத்தியிலும் இருக்கிறது என்ற வரவேற்பு எதிர்ப்பு எப்படி இருக்கின்றது பற்றிய ஆய்வு எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னு சொல்கிற போது புதுவிதமான தலைவர், இவருடைய தாக்கம் எப்படி இருக்கிறது, வருகிற நாடாளுமன்றத்தில் அண்ணாமலையை பற்றிய ஒரு பேச்சு, அரசுக்கு எதிர்ப்பான கொடுக்கிற விளக்கங்கள், இது வாக்காக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா இல்லை என்ற ஆய்வின் அடிப்படையில் தரவுகள் சேகரிக்கப்பட்டது.
இல்ல, அப்படிப்பட்ட ஸ்பெசிபிக்கான கொஸ்டின்ஸ் நிறைய வச்சிருக்கீங்க.
ஆமா,
அண்ணாமலை சார்ந்து, பாஜக சார்ந்து, அந்த மாதிரியான ஸ்பெசிபிக் கொஸ்டின் சீமானுக்கு ஏன் இல்லை?
சீமான் அவர்கள் வைக்கிற போது சீமான் அவர்கள் பெரிதளவு தாக்கம் ஏற்படுத்தார். சீமான் அவர்களுக்கு வந்து என்ஐஏ பிரச்சனை வந்த பிறகு இளைஞர் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தப்படவில்லை. தேசிய அளவில் கட்சி இருப்பதனால் அதனுடைய தாக்கம் இளைஞர் மத்தியில் அதிகரித்திருக்கிறது. ஒரு கோடியே பதிலட்சம் புதிய வாக்காளர்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள், குறிப்பாக சில இளம்பெண் இளம்பெண்கள் கேட்கிற போது என்ன ஏதுன்னு காரணம் தெரியுமே, மோடிக்கும் அண்ணாமலைக்கும் வாக்குன்னு சொல்றாங்க. அதை கண்கூடாக களத்தில் பார்க்கப்படுறது தான் அந்த விவரம் தான் சொல்லப்பட்டது.
இல்ல, அண்ணாமலை வந்திருக்காரு, ஓகே, அது பிரச்சனை இல்லை. உங்களுடைய கேள்விகள் அதை மையப்படுத்தியே இருக்கிறதுனால எனக்கு
இல்ல, அப்படி இல்லை சொல்ல, ஏன்னா மையப்படுத்தின்னு பார்க்க வேண்டாம். இப்ப பிரதானமா பாஜக, அதிமுக, திமுக, பாஜக தலைமையான கூட்டணி, அதிமுக தலைமையான கூட்டணி, திமுக கூட்டணி இருக்கிற போது இதை மைய ஒட்டிய கேள்வியாகத்தான் பார்வையில் பாருங்க.
சரி, இந்த நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல இருபத்தெட்டு பேர் நீங்க இந்த இந்த நாற்பதாயிரம் பேரும் எந்த பகுதியை சார்ந்தவர்
அனைத்து விதமான நாற்பது தொகுதிகளிலும் அந்த விவரங்கள் பார்க்க எந்தெந்த ரீதியா பங்கேற்ற பின்னணியில முழு விவரம் கொடுக்கும். யார் யாரு என்னென்ன எந்தெந்த வயசு வாரியா என்ன விவரங்கள் அத்தனையும் சொல்லப்பட்டிருக்கும். ரெண்டாம் பக்கம் பார்த்தா தெரியும்.
போட்டிருக்கீங்க, பட் வந்து எந்தெந்த பகுதின்னு போடல.
இல்ல பகுதி வாரியா போட முடியாது. குறிப்பிட்ட மொத்த நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் சாம்பிள் தரவுகளில இந்த இந்தந்த வயசு வரையும் நாங்கள் பார்க்க பண்ற நூத்துக்கு என்ற கணக்கெடுப்பில் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து
உங்களோட கள ஆய்வு வந்து அண்ணாமலை அண்ணாமலை பின்னுன்ற மாதிரி இருக்கா சார்?
இல்ல அப்படி பார்க்க வேண்டாம். அண்ணாமலைக்கு அதாவது தலைவராக ஏற்று சட்டமன்ற தேர்தல் செஞ்சாங்க இல்லையா, அந்த அப்போ என்ன நிலவரம் இப்போ என்ன நிலவரன்றது பார்க்கிறோம். அப்போ வந்து பர்சன்டேஜ் வாங்கப்படலை. சோ அப்படின்னா இப்போ இந்த தேர்தலில் தாக்கம் இருக்கா இல்லையா, அவருக்கான செல்வாக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கிற போது மோடி என்பதை விட மோடிக்கான அலை என்பது சற்று குறைவா இருந்தாலும் அண்ணாமலையோட முகத்திற்காக நிறைய இளைஞர்கள் இளம்பெண்கள் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நான் சொல்வது, நான் ஒவ்வொரு தேர்தல் ஆய்வும் ஆய்விட்டு இருக்கேன். சட்டமன்ற முடிவுகள் பாராளுமன்ற முடிவுகள் அதை ஒட்டி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
பாஜக கூட்டணி பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகள் வாங்கணும்னு சொல்லிருக்கீங்க. அதிமுக பதினாறு சதவீத வாக்குகள் வாங்கணும். ஃபேக்சுவலா பார்க்கும்பொழுது பிஜேபியோட ஓட் பேங்க் அந்த அளவுக்கு வந்திருக்கா?
இல்ல இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஜனநாயக அடிப்படை தேர்தல் நடந்தால் நிச்சயமாக வாக்கு சதவீதம் பாஜக கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று. அதுக்கடுத்து வருகிற பாராளுமன்றத்தினுடைய முடிவிலே அதிக விதமான சதங்களை பெறுகிற கட்சியாக பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது என்ற பார்வையில் பார்க்கப்படுகிறது. அதாவது இதுவரை இல்லாத அளவிற்கு புதுவிதமாக தமிழகத்தில் பாஜகவுக்கு வாக்கு வங்கி கூடியிருப்பதை களத்தில் ஆய்வு செய்கிற போது தெரிய வருகிறது.
உங்களுடைய கேள்வியிலே தேர்தல் ஆணையத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க.
உண்மை உண்மை உண்மை. ஏன்னா இந்த ஈரோடு எலெக்ஷன் அந்த அது நடந்த மாதிரி அது மாதிரி மறுபடியும் நடக்கூடாத விஷயம். இதே நிலைமையில் நடந்தா தேர்தல் ஆணையம் நடுநிலை நடந்தா நிச்சயமா வருகிற பாராளுமன்றத்தில் பாஜக ஐந்து இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னு சொன்னாங்கன்னா திமுக அதிக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது.
நீங்க சொல்ற தமிழக தேர்தல் ஆணையத்தை டெல்லியில் இருக்க தேர்தல் ஆணையம்
ஆமா, டெல்லியில தமிழக தேர்தல் ஆணையம் குறிப்பா என்னங்க இல்ல அதை பற்றி கேள்வி நான் கேட்கல.
அது அது நேர்மையான செயல்படுதான்.
தமிழகத்தை மையப்படுத்திய கேள்விகள் தான் மக்களுக்கு கேட்கப்பட்டது.
பெரும்பாலான கேள்வி மத்திய அரசு செயல்பாடு மத்திய அரசு திட்டங்கள் கேட்கிறீங்கல்ல, அப்ப ஆல் ஓவர் இந்தியா எலெக்ஷன் கமிஷன்
இல்ல அதை பற்றிய கேள்வி இல்ல தோழர். மத்திய தேர்தல் ஆணையத்துடைய கேள்வி அல்ல. தமிழகத்தில் இருப்பதனால தமிழகத்தை நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளை மட்டும் இருப்பதனால நாற்பது நாடாளுமன்ற தேர்தல் தொகுதிகளில் தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் எப்படி என்ற பார்வையில் தான் கேள்வி கேட்கப்பட்டது.
அதான் சில விஷயங்கள் தமிழகம் சார்ந்தது, சில விஷயங்கள்ல பாஜக சார்ந்து மத்திய அரசு சார்ந்து இருக்கு.
மத்திய அரசு திட்டங்கள், மத்திய அரசுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், ஏன் பின் வாக்களிக்க கூடாது, பின்னடைவு, அந்த அஞ்சு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும்.
பயனுள்ளதா இருக்கான்றதை
பின்னடைவும் சொல்லப்பட்டிருக்கும், வாக்களிக்க காரணம் சொல்லப்பட்டிருக்கும். அது சொல்லப்பட்டிருக்கோம் பாருங்க கடைசி பக்கத்துல.
அதாவது பாஜகவுக்கு வந்து வாக்களிக்க காரணம் ராமர் கோயில் கட்டியது ஒண்ணு, உலக அளவிலான பொருளாதார நிதி உயர்வு திட்டம், ஜம்மு காஷ்மீர் முப்பது நூத்தி எழுபது சட்டப்பிரிவு நீக்கம் செய்தது, கோவிட் பத்தொன்பது சிறப்பாக கையாளப்பட்டது, ஊழல் இல்லாத ஆட்சியை வழங்கியது. இந்த அஞ்சு வந்து வாக்களித்த காரணம். ஏன் பின்னடைவுற்ற வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை, கடுமையான விலைவாசி உயர்வு, கொரோனா சிறப்பாக செயல்படவில்லை என்று கடுமையான விமர்சனம் சொல்ல உள்ளது, பொருளாதார வளர்ச்சியில் பணவீக்கம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது, பணமதிப்பிழப்பு, கருப்பு பணம் முழுமையாக ஒளி ஒழிக்கப்படவில்லை என்ற சொல்லப்பட்டிருக்கோம் பாருங்க. அப்புறம் அடுத்து
இப்ப நாற்பதாயிரம் பேருக்கு நீங்க மேற்கொண்டதுல
நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நபர்கள்
இப்ப அவங்களோட முழு விவரங்கள்லாம் இங்க முழுமையா வெளியிடலையே சார். இப்ப தனியார் தொலைக்காட்சிகள்லாம் வெளியிட்டாங்கன்னா அவங்க நம்ம வந்து அந்த எவ்வளவு பேர் பயன்படுத்த வராங்களோ அவங்களோட முழு விவரங்கள்
அது சொல்லப்பட்டிருக்க இந்த பங்கேற்ற பின்னணியில் பார்த்தீங்கன்னா தெரியும் தோழர், என்னென்ன என்னென்ன வயசு வாரியா, யார் யார் என்ன நபர்கள் எல்லாமே அதுல விவரம் தெளிவா இருக்கு. இதை விட ஒரு ஆய்வோ ஒரு தமிழா விளங்க முடியாது. மிகப்பெரிய சவாலான தேர்தல் இந்த தேர்தலில். அதாவது பன்முனை போட்டி, புதிய வாக்கள் யாருக்கு பண்ற சந்தேகம், பலவிதமான சவால் சங்கடங்கள், சவால்கள் சவால்கள் நிறைய நேர்ந்த ஒரு ஆய்வு தான் இந்த ஆய்வு. எடுத்தோம் கொடுத்தோம் இந்த ஆய்வை பொறுத்தவரை சவாலான விஷயம் ஒரு ஜட்மெண்ட் புள்ளி வைக்கிறதுல இதுவரை நான் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை சவாலான தேர்தல் தேர்தல். ஏன்னா நான்கு முனை போட்டி அப்படின்ற போது சீமான் அவர்களுக்கு எப்படி போகுது, பாஜக எப்படி போகுது, இந்த சீமான் அண்ணாமலைக்கு புது வாக்கள் எப்படி போகுது, பல சவாலான கேள்விகள் இருக்கிற போது தான் அந்த பங்கேற்ற பின்னணியில முழு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கோம். இது கேட்டகரியா எழுதப்பட்டிருக்கோம். இந்தந்த வயசு வாரியா இந்தந்த தொழிலாளர்கள் இப்படி இதை சந்திக்கப்பட்டிருக்கோம் விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கோம்.
ட்ரைனிங் கிளாஸ் கொடுத்துருக்கீங்க, ட்ரைனிங் எப்படி கொடுத்துருக்கீங்க? ட்ரைனிங் எப்படி கொடுத்துருக்கீங்க அந்த நாற்பதாயிரம்?
ட்ரைனிங் ட்ரைனிங் எப்படி கொடுத்துருக்கீங்க? அது என் டீம் கிட்டத்தட்ட இதுவரை ரெகுலரா பயிற்சி பெற்றிருக்கோம். அதன் அடிப்படையில்
தமிழ்நாடு பிஜேபி அதனுடைய கூட்டணி கட்சியினுடைய மொத்த ஓட் பர்சன்டேஜ் கணக்கு பண்ணாலே பதினெட்டு வராது.
இல்ல, அது யார் யாருக்கு வாக்கு என்ற பார்வையில் நீ கேட்கறேன்னு நினைக்கிறேன். அது தனி, அது இதையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். இது கூட்டணி, பாஜக கூட்டணிக்கு எட்டு சதவீத வாக்குகள், இண்டிவிஜுவலுக்கு வந்து அது வேற. அந்த பார்வை இந்த பார்வை மாறுபட்டா கரெக்டா வரும். அது திமுக தன்ன கூட்டணி, அதிமுக கூட்டணி, திமுக பாஜக தன்ன கூட்டணி, நாம் தமிழர், இதுக்கான புள்ளி விவரங்களையும் சொல்லப்பட்டிருக்கோம். நோட்டா எவ்வளவு விவரங்களையும் சொல்லப்பட்டிருக்கும்.
சார், இது வந்து சமூக சமுதாய சமுதாயத்தை வந்து மக்களை அச்சுறுத்துற விஷயமா இருக்கிற மதத்தை வச்சு பிளவுபடுத்துற விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த வேங்கை, அதாவது மத்திய அரசு சொல்றேன், இங்க வந்து வேங்கை வயல் போன்ற சம்பவங்களா இருக்கட்டும், இது போல மக்களுக்கு ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிற விஷயம், பாதிப்பை ஏற்படுத்துற விஷயம், மத ரீதியாக துன்புறுத்தப்படுற விஷயம், அது குறித்து எந்த ஒரு
அது மக்கள் மத்தியில பெரிய தாக்கம் இல்லை. குறிப்பா நாங்க இஸ்லாமிய பெண்ணை சேர்ந்தால ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. உங்களை போன்ற இஸ்லாம் பெண்கள் முத்தலக்க இரு இருங்க இல்ல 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 வரேன். நீங்க மதம் என்ற வருகிற போது வரேன் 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 நீங்க மதம் என்ற வருகிற போது நீங்க என் கண்ணில் பார்க்கிற போது இஸ்லாமிய சகோதரி இருப்பதனால இல்ல ஒரு விஷயம் சொல்ல வரேன் ஒரு விஷயம் சொல்ல வரேன். அதாவது முத்தலக் என்ற பிரச்சனை அந்த மக்கள் இஸ்லாம் பெண்கள், அதாவது முஸ்லீம் பெண்கள் வந்து வரவேற்கிறாங்க. அதுக்கு ஸ்பெசிபிக்கா உன்னிப்பா கவனிங்க. அங்க இஸ்லாம் பெண்கள் சொல்ல வரேன்.
இல்ல மத ரீதியான குற்றங்களை சொல்ல வரல.
முத்தலாக்கு வந்து கான்செப்ட் வந்து அன்னைக்கு வந்து அமெண்ட்மெண்ட் வந்து வந்து அதுக்கு வந்து எவ்வளவு சான்றிதழ் இருக்கு? அதுக்கு அடுத்து வந்து மகளிருக்கு வங்கி கணக்கு தொடங்கி வாங்கிறாங்க.
இல்ல, பெரும்பாலும் பெரும்பாலும் அதை அதை பற்றி விவரங்கள் கிட்டத்தட்ட இதுவே கிட்டத்தட்ட இதுவே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பக்கங்கள், கிட்டத்தட்ட மூன்று முறை எடுக்கப்பட்ட ஆய்வு. இதை விட இதுக்கு மேல ஒரு ஆய்வு வந்து வெளியிட முடியாது. அதாவது அந்த முஸ்லீம் பெண்களிடம் எவ்வளவு வரவேற்புகின்ற விஷயம் இருக்கும் இல்லையா, எல்லாத்தையும் வந்து ஆய்வுல சொல்ல முடியாது. இதுவே பெரிய ஒரு சவாலான விஷயம். சரியா?
மத்திய அரசு மத்திய அரசு தமிழக மானிய திட்டங்களுக்கு நிதி நிதியளிப்பதை நிறுத்தி வைத்திருக்கிறதை வரவேற்கிறீர்களா அப்படின்னு கேள்வி.
ஆமாங்க,
அதுக்கு வரவேற்கிறவங்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி கொடுக்கறத நிறுத்திட்டு இருக்கிறத எப்படி நாற்பத்தி ரெண்டு பேர்
அந்த பார்வை வரவேற்கிற நல்ல கொஸ்டின். அதாவது அந்த பார்வைனா இந்த நிதி நிவாரணங்களை வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வெள்ள அறிக்கை பல ஆட்சிகள் நடைபெற்றிருக்கும். திமுக அதிமுக இதுவரை எழுபது ஆண்டுகளாக நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற போது இதுவரை மாறி மாறி வெள்ளை அறிக்கை விடுவாங்க, விடுறது கிடையாது. அது என்ன பிரச்சனை, மக்கள் மத்தியில் வெள்ளை நிவாரணம் கொடுத்தா அது வந்து முழுமையாக வர சென்றடையாது என்ற காரணம் மக்கள் மத்தியில் புரிதல் இருக்கிறது. அதாவது அரசியல் கட்சிகள் திமுக அதிமுக எழுபது ஆண்டுகள் ஆண்டதுனால அந்த போல கட்சிகள் வந்து நிவாரணப் பொருட்கள் வந்து கணக்கு காட்ட முடியாத விஷயங்கள் இருப்பதனால அந்த விஷயம் நடந்தது நல்லதுன்னு மக்கள் மத்தியிலே வரவேற்கிறாங்க. இன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியிலே அரசியல் புரிதல் தெளிவாக வந்திருக்கிறார்.
சார், நீங்க எந்த கட்சிக்காவது ஏதாவது செய்து கொடுத்துருக்கீங்களா?
இதுவரை இல்லை, இதுவரை இல்லை தொடர், இதுவரை இல்லை.
யாருக்காவது ஆதரவு தெரிவிக்க சார், அதிமுக ஒரே ஒரு இடத்துல தான் வளர்ந்து சொல்றீங்க, அது எந்த இடம்?
ஒரே ஒரு தொகுதி முந்தி கொண்டிருக்கிறது ஈரோடு. ஈரோடு வேற எங்கேயும் இல்லை, வாய்ப்பே இல்லை. வேடநத்தனை கூட இல்லை.
வந்து பிஜேபி கூட்டணி எங்கெங்கெல்லாம்
பிஜேபிங்களா இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஜனநாயகப்படி தேர்தல் நடந்தால் இந்த திமுக மிகப்பெரிய அஜெண்டா வைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் இருந்தா நிச்சயமா பாஜக அஞ்சு இடத்தில் முந்துகின்ற வாய்ப்பு இருக்கிறது. கோவை, நீலகிரி, திருநெல்வேலி, தென் தேனி, ராம்நாடு போன்ற பகுதிகள் வாய்ப்பு இருக்கிறது.
சார், கடந்த முறை பத்திரிகையாளர் சந்திப்புலாம் வந்து இந்த மாதிரி இல்லை. இப்போ ஃபுல்லா முழுமையாக வந்து பாஜக ஆட்சி செய்த மாதிரி
இல்ல அப்படி பார்க்க வேண்டாம் உங்க பார்வை. அதாவது இப்படி கொடுத்தா அப்படி சொல்லுவீங்க, இப்படி சொல்லுவீங்க. இருக்கிற கலையத்தை சொன்னா இதுக்கு மேல ஒரு தமிழை என்னையா ஆய்வு பண்ண முடியும்? இதுக்கு மேல ஏதாவது நீங்க என்ன பிரச்சனை? இது ஏன் விளக்குறேன்னா, அதிமுக தலைமையில பெரிய கூட்டணி இல்லை, பாஜக தலைமையில கூட்டணிக்கு பெருசா இருக்கு. அப்புறம் வந்து நீங்க திமுக மத்திய மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நடைபெற போர் அப்படின்ற போது மாநில அரசு பாஜகவும் திமுக நடக்கிற போர் அப்படின்ற போது அவர்களுக்கு யார் ஆதரவு எதிர்ப்பு இருக்கின்ற விஷயம் தான் நீங்க பார்க்கணும். அதுக்காக பாஜக ஆதரவு பார்வையில பார்த்தா உங்க பார்வைக்காக விளக்கம் கொடுக்குறேன்.
பாஜக கூட்டணி மிகப்பெரிய வலிமையா இருக்குன்னு சொல்றீங்க.
இன்னும் வலிமை என்பதை விட நிறைய இடங்களை வாக்களிக்க வாக்காளர்கள் உருவாயிருக்காங்க. அது மட்டும் தெரிய வருது. எந்த அளவுக்கு வருகின்றதோ அந்த தேர்தல் பெரிய சவாலான தேர்தலாக இருக்கும். சொல்வதை விட வருகிற பாரம்பரியத்தில் நிறைய மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
பல பல ஆண்டுகளா சர்வே எடுத்துட்டு இருக்கீங்க. என்ன ஃபேக்டோ இருக்கிறத கேட்டு அதை வாங்கி சொல்றதுதான் உங்களுடைய ப்ரொஃபஷன். நீங்க எப்படி நீங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க, மத்திய அரசுக்கு மாநில அரசு நடக்கிற போர் நீங்க எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க?
அது திமுக இல்ல, அது அதை விளக்கத
திமுக அதிமுக தான் இந்த போட்டியே காரணம்.
அதை அதை விளக்குறேன் அதை விளக்குறேன் அதாவது நடுவண் அரசு மத்திய அரசுன்னு சொல்றதுல அது ஒரு பக்கம் போட்டோம். திமுகக்கும் பாஜகவுக்கும் நடைபெறுகிற தேர்தலாகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா இதுல மூன்றாவது இடத்துல தான் அதிமுக சில இடங்கள் வர வாய்ப்பு இருக்க ஒழிய இந்த தேர்தலை பொறுத்தவரை மத்தியிலே நடு நடுவண நாடாளுமன்ற தேர்தல் இருப்பதனால இங்க இருக்க திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டியாக தான் மக்கள் கருதப்படுறாங்க. இதுதான் இந்த விளக்கம் தான், வேற என்ன
இது ஒரு நெரேட்டிவ் செட் பண்றீங்களா?
அப்படின்னு நான் பார்க்கல பார்க்க வேண்டாம், அந்த மாதிரி இல்லை. சரியா? உங்க பார்வையை மாற்றிக்கொண்ட சிறப்பு. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் எந்த கூட்டணி எத்தனை இடங்களை பிடிக்கும் என்று பார்க்கிற போது திமுக தலைமை திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பத்தி மூணுல முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக தலைமையிலான கூட்டணி பதினாறுல இருந்து இருபது சதவீத வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாஜக தலைமையிலான கூட்டணி பதினெட்டுல இருந்து ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகளும் இப்போது இருக்கிற சூழ்நிலையில் தேர்தல் நெருங்கிற போது இருபத்தி நாலு இருபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பெற வாய்ப்பு இருக்கிறது. நாம் தமிழர் இப்போது ஆறு புள்ளி எண்பத்தி நாலு, தேர்தலில் பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீத வாய்ப்பு நோக்கி இருக்கிறது. பிற இப்போது நோட்டா இடம் சென்ற போது ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு, தேர்தல் முடிவு நோக்கி வருகிற போது நாலு சதவீதம் இருக்கிறது. அதுக்கு அடுத்து எந்த கூட்டணி எத்தனை சீட்டுகளை பிடிக்கின்ற பார்க்கிற போது திமுக தலைமையிலான கூட்டணி முப்பது முப்பத்தி நான்கு தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக தலைமையிலான கூட்டணி ஒரு தொகுதியில் முந்தி கொண்டிருக்கிறது. வெற்றி வாய்ப்பு மாறலாம், எப்படினாலும் சூழ்நிலை அமையும். ஒரு தொகுதி. பாஜக தலைமையிலான கூட்டணி அஞ்சு தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு சூழ்நிலை இப்போது இருக்கிறது.